abishegam என்ற இந்த வார்த்தையை குறித்து கிறிஸ்தவர்களிடையே பலவிதமான புரிதல்கள் இருக்கிறது. தவறான புரிதல் பக்தி விருத்திக்கு பதிலாக குழப்பத்தையும் பாதிப்பையுமே ஏற்படுத்தும். சரியான புரிதல் தெளிவையும் பக்தி விருத்தியையும் உண்டாக்கும். முதலாவது, abishegam என்ற வார்த்தைக்கு பொதுவான விளக்கத்தை பார்க்கலாம். abishegam என்ற வார்த்தைக்கு அர்த்தம் பூசுதல், தடவுதல் மற்றும் ஊற்றுதல் ஆகும். abishegam அல்லது abishegam பண்ணுதல் ஆடு மேய்ப்பவர்களிடம் தொடங்கியது. பேன் மற்றும் பூச்சிகள் ஆடுகளின் ரோமத்தின் வழியாக காதுகளில் செல்வதால் சில நேரங்களில் ஆடுகள் மரிக்க நேரிடும். ஆகவே தலையில் எண்ணெய் ஊற்றுவதன் மூலம் பூச்சிகளிடமிருந்து பாதுகாக்க abishegam செய்யப்பட்டது. abishegam மனிதர்கள், விலங்குகள் மற்றும் பொருட்களுக்கும் பண்ணப்பட்டன. மனிதர்கள் சூட்டை தணிப்பதற்காகவும் தோல் பாதுகாப்பிற்காகவும் எண்ணெய் பூசிக்கொண்டார்கள், இல்லை abishegam பண்ணி கொண்டார்கள் என்று சொல்லலாம். உடல் துர்நாற்றத்தை குறைக்கவும் திருமணம் மற்றும் பிற நிகழ்ச்சிகளில் வாசனை தைலம் பூசிக்கொள்வதும் abishegam என்றே அழைக்கப்பட்டது. வேதத்தில் முதலாவது பழைய ஏற்பாட்டில் abishegam பற்றி பார்க்கலாம். முதலாவதாக வேதத்தில் யாக்கோபு கல்லின் மேல் எண்ணெய் வார்த்து abishegam செய்தான். ஆசரிப்பு கூடாரத்தில் உள்ள பொருட்கள் abishegam செய்யப்பட்டன. இன்னும் ஆசாரியர்கள், ராஜாக்கள் abishegam பண்ணப்பட்டார்கள். இதற்கு அர்த்தம் கர்த்தருக்கு பரிசுத்தம் என்பதே. அதாவது தேவனுக்காக, அவருடைய பணிக்காக பிரித்தெடுக்கப்பட்டவர்கள் என்பது பொருள். இல்லை, தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்று சொல்லலாம். இன்னும் அவர்களுக்கு பொறுப்பு கொடுக்கப்பட்டதாகவும் சொல்லலாம். உதாரணமாக யாத்திராகமம் 29ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் ஆரோன் ஆசாரிய ஊழியம் செய்யும்படி அவன் தலைமேல் எண்ணெய் வார்த்து abishegam பண்ணப்பட்டது. 1 சாமுவேல் 10ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் சவுலை கர்த்தர் தம்முடைய சுதந்திரமாகிய இஸ்ரவேல் ஜனங்கள் மேல் தலைவனாக ராஜாவாக abishegam பண்ணினார். 1 சாமுவேல் 16ஆம் அதிகாரம் 12 மற்றும் 13ஆம் வசனத்தில் தாவீதை கர்த்தர் தம்முடைய ஜனங்கள் மேல் ராஜாவாக தமக்காக abishegam பண்ணுகிறார். இங்கு மனிதர்கள் abishegam பண்ணப்படுதல் ஒரு குறிப்பிட்ட பொறுப்பிற்காக தெரிந்து கொள்ளப்படுதல் அல்லது நியமிக்கப்படுதல் என்பதை இங்கு நம்மால் தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது. தம்முடைய ஜனமல்லாத கோரேசை abishegam பண்ணப்பட்டவனாக ஏசாயா 45ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார். அதாவது தம்முடைய குறிப்பிட்ட பணிக்கு அழைக்கப்பட்டவன் அல்லது நியமிக்கப்பட்டவன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார்.
புதிய ஏற்பாட்டில் abishegam பற்றி பார்க்கலாம். பழைய ஏற்பாட்டில் பொருட்கள் மேல் abishegam செய்யப்பட்டது. ஆனால் புதிய ஏற்பாட்டில் அப்படி செய்யப்படவில்லை. இதுவரை ஆசரிப்பு கூடாரத்திலும் ஆலயத்திலும் பொருட்கள் மேல் abishegam பண்ணப்பட்டது கிறிஸ்துவுக்கு நிழலாட்டமாகவே செய்யப்பட்டது. கிறிஸ்துவே எல்லாவற்றின் உண்மையான நிறைவேறுதலாயிருக்கிறார். கிறிஸ்து ஆங்கிலத்தில் கிரைஸ்ட் என்பது நமக்கு தெரியும். இந்த வார்த்தை கிறிஸ்டோஸ் என்ற கிரேக்க வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது. இதற்கு abishegam பண்ணப்பட்டவர் என்று அர்த்தம். இதே வார்த்தை எபிரேயத்தில் மெசாயா, தமிழில் மேசியா. இதற்கும் abishegam பண்ணப்பட்டவர் என்றே பொருள். உலக தோற்றத்திற்கு முன்பே இயேசு கிறிஸ்து மனுக்குலத்தின் மீட்பிற்காக abishegam பண்ணப்பட்டார். பிதாவின் சித்தத்தை அவர் abishegam பண்ணப்பட்ட நோக்கத்தை அல்லது தெரிந்து கொள்ளப்பட்ட நோக்கத்தை நிறைவேற்றினார். புதிய ஏற்பாட்டின்படி தேவனால் கிறிஸ்துவுக்குள் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒவ்வொருவரும் abishegam பண்ணப்பட்டவர்களே. ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவரும் abishegam பண்ணப்பட்டவர்களே. இதை 2 கொரிந்தியர் 1 அதிகாரம் 21 மற்றும் 22 வசனத்தில் நம்மால் வாசிக்க முடியும். வாசிக்கலாம். உங்களோட கூட எங்களையும் கிறிஸ்துவுக்குள் ஸ்திரப்படுத்தி நம்மை abishegam பண்ணினவர் தேவனே. அவர் நம்மை முத்திரித்து நம்முடைய இருதயங்களில் ஆவி என்னும் அச்சாரத்தையும் கொடுத்திருக்கிறார். நாம் தேவனுடைய பிள்ளைகளாக நித்தியத்தில் அவரோடு வாழும்படிக்கும் பரிசுத்தமாய் வாழும்படிக்கும் கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களாக பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றுகிறதற்கு abishegam பண்ணப்பட்டிருக்கிறோம் அல்லது தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம், இல்லை நியமிக்கப்பட்டிருக்கிறோம் என்றும் சொல்லலாம். இப்படி அவருடைய பெரிதான கிருபையால் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிற அல்லது அழைக்கப்பட்டிருக்கிற நாம் செய்ய வேண்டியது என்ன? 1 பேதுரு 2 அதிகாரம் 9 வசனம். நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறீர்கள். ஆம் அன்பானவர்களே, நாம் அவருடைய சுவிசேஷத்தை அறிவிக்கும்படிக்கும் தேவனுடைய பணியை செய்யும்படிக்கும் பரிசுத்தமான வாழ்விற்கும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த உலகத்தில் நற்கிரியைகளை செய்து கனி கொடுக்கிறவர்களாக, உப்பாக, ஒளியாக, அவருக்கு சாட்சியாக வாழவே abishegam பண்ணப்பட்டிருக்கிறோம்.
abishegam பண்ணப்பட்டவர்கள் இதைத்தான் செய்வார்கள். மாறாக யாரோ ஒருவர் டச் என்று சொன்னதும் இல்லை தொடும்போதோ துணிகளை மேலே வீசும்போதோ அதை abishegam என்று எண்ணி உருண்டு புரளுவதற்கு இல்லை. இதை இப்படி செய்பவர்களுக்கோ அதை பார்ப்பவர்களுக்கோ எந்த பக்தி விருத்தியையும் உண்டாக்காது. ஆண்டவருடைய நாமத்தை ஒருபோதும் அர்த்தமற்ற இந்த செயல் மகிமைப்படுத்தாது. 2 பேதுரு 1ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தின்படி உங்கள் அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் உறுதியாக்கும்படி ஜாக்கிரதையாயிருங்கள். அன்பானவர்களே, வேதத்தின் அடிப்படையில் நீங்கள் கேட்ட இந்த சத்தியத்தை மீண்டும் வேதத்தில் ஆராய்ந்து ஜெபத்தோடு பரிசுத்த ஆவியானவருடைய துணையுடன் புரிந்து கொள்ள பிரயாசப்படுங்கள். நீங்கள் பார்க்கிற கேட்கிற எந்த ஒரு காரியத்தையும் வேதத்தை கொண்டு அது சரிதானா என்று உறுதிப்படுத்தி பின் உங்கள் வாழ்க்கையில் தேவனுடைய துணையோடு நடைமுறைப்படுத்துங்கள். அன்பின் தேவன் உங்களை தம்முடைய வார்த்தையின்படி நடத்துவார். ஆமென்.